திருக்குர்ஆன் கூறுகிறது. தூய்மையை பேணுவீர், ஒழுக்கத்தை பேணுவீர். வாக்குறுதியை காப்பாற்றுவீர். நீதமாக வியாபாரம் செய்யுங்கள். கடனை திருப்பிக் கொடுங்கள். வட்டியை கொடுக்கவோ வாங்கவோ செய்யாதீர்கள். சூதாட்டம், மது, விபச்சாரம் தடை செய்யப்பட்டது. லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம். ஊழல் புரிந்து திரியாதீர்கள். உயில் எழுதுங்கள். அரசின் சட்டங்களுக்கு கட்டுப்படுவீர். அனுமதியின்றி பிரவேசிக்காதீர்கள். அண்டை அயலாரை நேசிப்பீர். பொறாமைப்படாதீர். புறம் பேசுதல் அருவருக்கத்தக்கது. சகோதரனின் மாமிசத்தை உண்பதற்கு சமமாகும். பிறர் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர். பெருமை பாராட்டாதீர். ஓசை எழும்ப நடக்காதீர். உரத்த குரலில் பேசாதீர். வரதட்சணை வாங்காதீர். மணப்பெண்ணுக்கு பரிசுத்தொகை மகர் கொடுத்து மணம் முடிப்பீர். திருக்குர்ஆன் உலக மக்கள் அனைவருக்கும் ஓர் சிறந்த நேர்வழி காட்டியாகும். ஈமான் கொண்டவர்கள் அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டிய ஓர் இறை வேதம். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை நெறி உலக மக்களுக்கு ஓர் அழகிய முன்மாதிரி. திருக்குர்ஆன் ஈருலக நேர்வழி காட்டி. எவன் அல்லாவின் திருநாமத்தை பின்பற்றுகிறானோ அவன் இம்மையிலும் வழி கேடமாட்டான், மறுமையில் நஷ்டம் அடைய மாட்டான். திருக்குர்ஆன் ஓதினால் ஈடேற்றம். உளத்தூய்மை அடைவது எவ்வாறு? திருக்குர்ஆனை அதிகமாக ஓதுவதின் மூலம் மரணத்தை அடிக்கடி நினைவு கூறுவதன் மூலமும் உள்ளத்தில் ஏற்றி உள்ள துரு அகன்று விடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.